வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, ரெண்டு முக்கியமான அறிவிப்புங்க. ஒரு செய்தியை சொல்லிடுறேன், அதில் அறிவிப்போட ஒரு செய்தி இருக்குது. அதில் அன் அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு இது சம்மந்தமாக நம்ம அறிவிப்பு விட்டுருந்தோம், சில பேருக்கு அனுப்பியிருந்தோம். நடுவில் மழை, கொஞ்சம் பனி சுமையினால் கொஞ்சம் நிறுத்தி மறுபடியும் நேற்று பெரும்பகுதி மக்களுக்கு அனுப்பியாச்சு. யார் யார் அட்ரஸ் அனுப்பியிருந்தாங்களோ அவங்களுக்கான அத்தனை பரிசுகளும் மன நிறைய பேரன்போடு நான் அனுப்பி வச்சுருக்கிறேன். சில பேர் என்னை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு பரிசு இருக்கா பரிசு இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி தரணும்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு நான் பதில் சொல்லாமையே இருந்தேன். அதனால் அவங்க கடிஞ்சு கொண்டது கூட கொஞ்சம் அதிகமாக ஹார்ஷாக கூட அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வாட்ஸ்அப்லேயும் மறுபடியும் யூடியூப்லேயும். நான் அதை பற்றி சட்டை பண்ணலை, சட்டை பண்ணல, மைண்ட் பண்ணலைன்னு வைங்களேன், பொருட்படுத்தலை. அதுதான் சரியான தமிழ் வார்த்தை, பொருட்படுத்தலை. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியாது. நான் சில சில செலக்ட் பண்ணி வச்சுருந்தது அவங்களுக்கு தெரியாது. யார் யார் என்கிட்ட அட்ரஸ் கொடுத்தாங்களோ அத்தனை பேருக்கும் நான் வந்து தேர்வு செய்துட்டேன். தேர்வு செய்துட்டு விலாசங்களை நான் டைரியில் எழுதி வச்சுருந்தேன். பிறகு ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் அனுப்பி இடையே கொஞ்சம் நின்று இருந்தது. கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கேன். அதுக்கான காரணங்களும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு அனுப்புகிற பணி பெரும்பகுதி முடிஞ்சு போச்சு. ஓரிரு ஆட்களுக்கு மட்டும் அவங்க கேட்ட செடியை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையோட பேராவலோட நான் காத்திருக்கிறேன். இது ஒரு செய்தி உங்களுக்கு. அடுத்ததாக இன்றைக்கி குமார்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு மாணவர் வந்திருந்தார். நல்ல ஒரு தம்பி, மெடிக்கல் கடை வச்சுருக்காரு இங்கே. என்னுடைய ஃபோட்டோ ஷூட்டு பயணங்களுக்கு, பெரும்பகுதி பயணங்களுக்கு அவரோட தான் நான் பயணம் பண்ணியிருக்கிறேன். அவர் தான் எனக்கு சாரதியாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நண்பர், நல்ல பணிவானவர், அன்பானவர், அடக்கமானவர், எல்லாமே சொல்லலாம். இது மகத்துதிக்காக சொல்லலை, உண்மையில் அவருடைய கேரக்டர், அந்த கேரக்டர் மற்றவங்களும் வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த இதுக்காக தான் நான் சொல்கிறேன், வாஞ்சியோடு சொல்கிறேன். அவர் வந்திருந்தார். நம்ம தோட்டத்தில், நந்தவனத்துலேயும் மாடி தோட்டத்துலேயும் பூக்கிற பூக்களை சில நண்பர்களுக்கு நான் அந்த வழிபாடுக்காக அவங்களுடைய நம்பிக்கைகளுக்கு நானாக தேடி எடுத்து போய் கொடுப்பேன்.
குறிப்பாக கிருஷ்ணகமலம், மந்தவெல்லா, பெல் ஃப்ளவர் பெல் ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் இது பாருங்கள். இது பார்க்குறது செடிங்க, இது பூக்கள். என்னுடைய தோட்டத்தில் என்னென்ன இருக்கோ அடினியம் உட்பட நான் அவங்களுக்கு கொடுக்குறது வழக்கம். இது நந்தவனத்து அருகிலேயே வந்து அருள்ஜோதி மெடிக்கல் சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கும் நான் அடிக்கடி வந்து கிருஷ்ண கமலம் ப்ளூ சரியான பூ பூக்கும், அதை எடுத்து போய் கொடுப்பேன். அந்த வகையில் தினமும் வந்து நம்ம குமார் குமார் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, தம்பி குமார், அவர் வந்து அந்த பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் விநாயகர் கோயிலுக்கு பூக்களை கொண்டு போய் வழங்குறது வழக்கம். ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் நான் அதை தெரிஞ்சுட்டு இன்னைக்கு காலையில் பல்வேறு வகையான பூக்களை வந்து அவருக்கு பறித்து நான் அனுப்பினேன். நம்பிக்கை அவர் அவரவர் நம்பிக்கையை வந்து நம்ம மதிக்க ம மதிக்க கற்றுக்கொண்டா பெரும் பகுதியான பிரச்சனைகளை, நம்மளை சுற்றி இருக்க பெரும் பகுதியான பிரச்சனைகளை நாம் அதுலேருந்து விடுபட்டுற முடியும். நம்ம நம்பிக்கைகள் வேறு, இறைவனை ஓர் இறைவனை நம்புறவங்க, பலதார பல பல தெய்வ வழிபாடு இருக்கு இல்லையா, அந்த பல தெய்வ வழிபாடு நம்புகிறவங்க, இல்லை வந்து இன்னும் பல்வேறு பிரிவினர், உட்பிரிவினர், அவங்களுடைய நம்பிக்கைங்கன்னு சொல்லிட்டு பல நம்பிக்கைகளோடு நம்முடைய வாழ்க்கையை நம்ம சமூக அமைப்பு வந்து இங்கே கழிஞ்சிட்டு இருக்குது. அன்றாடம் வந்து நாம் மக்கள் தொடர்புள்ள இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் அவங்கவுங்க நம்பிக்கைகளை மதித்து நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உணர்வுகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானது, நம்பிக்கைகள் ரொம்ப முக்கியமானது, மனிதன் ரொம்ப முக்கியமானவன். அந்த மனித உணர்வுகளை நம்ம மதிக்க கற்றுட்டோன்னு சொன்னால் நம்ம பெரும்பகுதியான பிரச்சனைகளை நாம் நம்மளிருந்து தவிர்த்துக்க முடியும். நம்ம சுற்றி சூழ்ந்திருக்கிற அந்த மதவாதம் என்ற அரக்கன்லேருந்து, அந்த அச்சுறுத்தலேருந்து நம்மளை காப்பா காப்பாற்றி கொள்ள முடியும். இது சின்ன வயதிலிருந்தே வந்து இந்த அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கை கழிஞ்சிருக்கு. இப்போ இந்த முதுமை கரையில் நிற்கிற இந்த சூழலில் அதை நான் இன்னும் பலமாக வந்து பின்பற்றிட்டு இருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில். அந்த வகையில் இன்றைக்கு தம்பி குமாருக்கு வந்து பல்வேறுபட்ட அழகான பூக்களை நான் பெரும்பகுதி பூக்களை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த பூக்கள் எல்லாம் வந்து ஓரிரு பூக்களாக அவருக்கு பறித்து நான் ஒரு பையில் போட்டு அனுப்பியிருக்கேன். அந்த வணி வழிபாட்டு தலத்தினுடைய பூஜாரி வந்து இன்றைக்கு அதை அலங்காரம் பண்ணுவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது பறித்து கொடுத்தோன்னே குமாரனுடைய முகத்தில் நான் பார்த்த இந்த புன்சிரிப்பும் மகிழ்வும் இருக்கே, அது உங்களுக்கு நான் விளக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மகிழ்வு, இன்ப மகிழ்வுன்னு சொல்லி நான் சொல்லுவேன். எனக்கு ஒரு நிறைவு நாளாக, நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. மொத்தத்தில் நான் வந்து இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு தகவல்கள் சொன்னேன். ஒன்று வந்து அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு அனுப்ப ஆரம்பித்தாச்சு. பெரும்பகுதி அனுப்பிட்டேன் எல்லாத்துக்கும். ஓரிரு பேருக்கு தான் இருக்குது, அது வெயிட்டிங்கில் இருக்குது. அது அடுத்த வாரம் அதை முடிச்சிடும், நம்ம ப்ராஜெக்ட் இதோட முடிஞ்சிடும். அது தொடர்ந்து மற்ற மற்ற பரிசுகள் கொஞ்சம் சின்ன இடைவெளிக்கு பிறகு நான் இறைவன் நாடி நான் அனுப்பி வைக்கிறேன். அடுத்தது வந்து நம்பிக்கைகள் வந்து ஒரு மெல்லிய ஒரு ஒரு இழை போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது வாழ்க்கையில். அந்த நம்பிக்கைகளை நம்ம மதிக்க கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அன்போடு நான் என்னுடைய அனுபவத்துலேயும் என்னுடைய வாழ்க்கையிலேருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்களில் ஒரு பாடமாக இதை நான் நினைக்கிறேன். பேரன்பு கொள்வோம், மனிதர்களை நாம் நேசிப்போம், மனித உணர்வுகளை புண்படுத்தாத மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கணும். ஒரு பெரிய அறிவுறுத்தலாக இதை கருத வேண்டாம். வாழ்க்கையினுடைய ஒரு கோடு இது. ஒரு எல்லையை நாம் புரிஞ்சிட்டோம்னு சொன்னால், அந்த கோட்டை நாம் மதிக்க கற்றுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை நல்லா அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாழ்கிற சமூகத்துலேயும் வந்து அன்பை நம்ம விதைச்சிட்டு போவோம். நன்றி நண்பர்களை, இறை நாடினா இன்னொரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். நன்றி.